தஞ்சை காந்திஜி சாலையில் கடந்த 50 ஆண்டுகளாக பாரம்பரியம் மிக்க மெஜஸ்டிக் மகாராஜா ஜவுளி ரெடிமேட்ஸ் இயங்கி வருகின்றது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மெஜஸ்டிக் மகாராஜா ஜவுளி ரெடிமேட்ஸ் புதுப்பிக்கப்பட்டது. இதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. விழாவில் ஆற்காடு தமிழ்நாடு துணிக்கடை ஆற்காடு நிர்வாக இயக்குநர் சவுகத் அலி ரிப்பன் வெட்டி கடையை திறந்து வைத்தார். பாம்பே ஸ்வீட்ஸ் உரிமையாளர் சுப்பிரமணிய சர்மா முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். விழாவுக்கு வேளச்சேரி ராயல் ஷாப்பிங் உரிமையாளர் அன்வர் தீன், மகாராஜா சில்க்ஸ் நிர்வாக இயக்குநர் முகமது ரபி, இணை நிர்வாக இயக்குநர்கள் இர்ஷாத், சுகைல், தஞ்சாவூர் மெஜஸ்டிக் மகாராஜா ரெடிமேட்ஸ் நிர்வாக இயக்குநர் ஆஷிப் அலி, இணை நிர்வாக இயக்குநர்கள் அர்ஷத் அகமது, அப்ரார் அகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் Murasoli MP Durai Chandrasekaran MLA, mayor Sun Ramanathan ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இதில் கும்பகோணம் சீமாட்டி நிர்வாக இயக்குநர்கள் ஜியாவுதீன், பானு ஜியாவுதீன், பகீர் அகமது, துணை நிர்வாக இயக்குநர்கள் நவீத் நியாஸ், மாயாவரம் சீமாட்டி இயக்குநர் மன்சூர், பள்ளப்பட்டி சேர்மன் முனைவர் ஜான், உடுமலைப்பேட்டை ஷப்னம் நிர்வாக இயக்குநர் உவைஸ், Thanjavur city art Sundar, Maharaja readymades பொது மேலாளர் அகமது அலி உள்பட தொழிலதிபர்கள், குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவையொட்டி சிறப்பு சலுகைகளுடன் விற்பனை நடைபெற்றது. இதில் வாடிக்கையாளர்களும் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.